hi uh, it's very special uh, i want my fans to be uh, close to me so nadeesh uh, was in i think last time in chennai there was like few barricades and they were like i was like i was like asking them in the barricade so i wanted that like that so Adinala they took this uh, idea and பாடுவீங்களா ஒண்ணு அப்புறம் நாங்க பௌதாரணி சாங் ரொம்ப மறைஞ்சாலும் நம்ம பாடல்கள் கூட நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் மைல் போல அந்த சின்ன சின்ன கண்கள் எதாவது பாட வாய்ப்பு இருக்கா ஆ இருக்கு லிஸ்ட்ல இருக்கு அதுக்கு முன்னாடி எதோ கேட்டீங்க ஏங்க அந்த பாட்டு தான் பெர்ஃபார்ம் பண்றோம் அண்ட் தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கு லைக் வி ஆர் வெயிட்டிங் ஃபார் த மாஸ்டர்ஸ் ஸோ அகேன் இஃப் தேட் கம்ஸ் பிஃபோர் ஐ திங்க் ஐ மேட் ஆல்சோ பர்ஃபார்ம் த தேர்ட் சிங்கிள் தேர் எங்களுக்காக அந்த சின்ன சின்ன கங்கள் எப்படி உருவானது என்ன அந்த ஃபீலிங் எப்படி சொல்ல முடியும் ஆக்சுவலி அந்த பாட்டு வந்து பெங்களூரில் கம்போஸ் பண்ணேன் கம்போஸ் பண்ணிகிட்டு இருந்தப்போ கம்போஸ் பண்ணி முடித்தோடனே விபி நானும் வந்து இல்லை இந்த சாங் போத்தாவே பாடட்டும் அப்போது ஷி வாஸ் இன் அ ஹாஸ்பிட்டல் அண்ட் ஐ லைக் ஓகே சரி ஹாஸ்பிட்டல் வெளியே வந்து உடனே நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் அண்ட் தென் எவ்ரி திங் ஹேப்பன் ஆஃப்டர் ஸோ மெனி டேஸ் அண்ட் ஐ வாஸ் லைக் இந்த பாட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறேன் அந்த ப்ராசஸில் வந்து லால் செலாம்ல ஏஆர் ரஹமான் சார் வந்து ஐ திங்க் பம்பா பாக்கியா யா பம்பா பாக்கியா அண்ட் ஷாகுல் அமீத் நான் நினைக்கிறேன் யா ரெண்டு வாய்ஸ் ஏஐயில் பண்ணியிருந்தாங்க ஸோ ஐஸ் லைக் ஸோ நான் மீன் ட கேட்டேன் லைக் ப்ரோ இந்த மாதிரி ஹூ டிட் திஸ் அப்படின்னு தென் ஹீ கே மீ தி ஆக்சஸ் அண்ட் அண்ட் லட்ஸ் ஹவ் எவ்ரி திங் ஹேப்பன் அண்ட் அதுக்கு முன்னாடி வி ஹேட் டு ரெக்கார்டு சிமிலர் டிம்பரில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு பண்ணி அவங்ககிட்ட கூப்பிடணும் வேணாம் ஸோ அதுக்கு பிரியங்கா வந்து ரெக்கார்ட் பண்ணும் அதுக்கு முன்னாடி गुड इवनिंग गुड इवनिंग कांग्रेचुलेट फॉर द लॉन्ग ड्राइव कॉन्स्ट थैंक यू थैंक यू यू सेड यू वांटेड टू गो क्लोज टू द 360 डिग्रीस फॉर सोनल अब्रो वांट टू गो क्लोज टू द ऑडियंस सो विल बी जस्ट रीचिंग आउट टू ऑडियंस एंड मिंगलिंग विद देम डांसिंग विद देम लिख द या பண்ணுமே या अह या दैट्स द आईडिया अह आई थिंक फ्यूअर फ्यूअर माय अदर कंसल्ट्सला आई थिंक ഉള്ള ഇറങ്ങി പോയി കൊയ്ക്രാൻ யுவன் ஒரு சாங் லிஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டு எல்லாருக்கும் நிறைய பேவரேட்ஸ் இருக்கு ஒரு அஞ்சு நாள் கண்டினியூஸா தொடர்ந்து யுவன் ஹெட் மட்டும் கான்செர்ட் பண்ணாலே ரிப்பீட் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு சாங்ஸ் ஹெட் சாங்ஸ் வந்து நீங்க கொடுத்திருக்கீங்க அந்த வகையில இங்க கான்செர்ட் எந்த மாதிரி ஸ்பெஷல் ஆன பிளே லிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணிருக்கீங்க ஓகே

வேலை செய்கிற அவ்வளோதான் ஸோ ஐ லைக் சூப்பர் எக்ஸைட் ஃபார் கோட் லைக் நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் கெப்பாசிட்டி எவ்வளோ சார் இப்போ என்னன்னா இப்போ நிறையா ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காங்க ஒரு டைமும் நீங்கள் வந்து லைவ் கான்சல்ட் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆகினே போகுது சரிங்களா இப்போ நந்தனத்தில் பண்ணுறோம் நந்திரத்தில் வந்து ஒரு பேக்கேஜ் தான் வந்து உட்கார முடியும் ஆனால் டிக்கெட் வரி வந்து நிறைய விற்கறாங்க ப்ளஸ் அது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ராஸாக வந்து ஃபேன்ஸ்

அவங்க வந்துட்டு அப்புறம் ஆர்டிஸ்ட் நம்மள தான் இந்த ஷோ கொடுக்குறாங்க அப்படி இருக்கும்போது போது வி ஜஸ்ட் மேக் ஷோர் தட் இதுதான் கெப்பாசிட்டின்னு அந்த கெப்பாசிட்டி மேலே போகக்கூடாது நம்ம இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறது எக்ஸ்ட்ராவாக கொடுத்துடுறது கண்டிப்பாக நடக்காது ஓகே வெரி வெல் சார் ஹலோ யுவன் சார் ஆக்சுவலி சூப்பராக இருக்கும் அங்கே அங்கே போனால் என்ன நான் மறந்துடுவேன் சோ ஸ்டேஜ்ல இருக்கும்போது இவங்க எல்லாம் இவங்களுக்கு என்னோட எனர்ஜி தெரியும் நான் இங்க இப்போ உங்களையும் சந்திக்கிறேன் ஹலோ லோன் இந்த த்ரீ டிகிரி செட்டப் இங்க சார் வந்து டோட்டலாவே அந்த செட்டப் இருக்கும் ஆல்ரெடி அந்த செட்டப்ஸ்லயே இருக்கும் ஸோ அவங்க அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே இருக்கும் பட் இப்போ நீங்க புதுசா அந்த செட்அப்பை போடணும் அதுல சேஃப்டி இஷ்யூஸ் எல்லாம் நீங்க சேலஞ்ச் ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும் ஸோ அதுக்கெல்லாம் நீங்க வந்து சேஃப்ட்டி ப்ரிகாஷன்ஸ் எடுத்து தான் அந்த ஹோல் பிளானை எக்ஸிக்யூட் பண்றோம் சோ டெஃபினெட்லி அவங்க அதுக்கு ஒர்க் பண்றியா ஒர்க் வாங்க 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 யுவன் சார் யுவன் சார் ராஜா சாரை வந்து நம்ம இசை நாணியமும் நிறைய பேர் வந்து ஒரு இசை கடவுள ஆரம்பிச்சாங்க ஆனா நிறைய பேர் இந்த எம்பி கடுமையா விமர்சனம் பண்றாங்க ராஜா சாரை வந்து புகழ்ந்தவங்க எல்லாம் வேற ஒரு பார்வையில அந்த மாதிரி இந்த குஃபாரோட முதல் விமர்சனம் பண்ணாங்க ஒரே நிமிஷம் இந்த விமர்சனங்களை நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்க இந்த நான் வந்து விமர்சனமா தான் பாக்குறேன் அவ்வளவுதான் சோ என்ன என்ன வந்து எதுவுமே அஃபெக்ட் பண்ணாது நான் என்னைக்கு சுத்தி என்னோட க்ளோஸ் பீப்புள் இருக்காங்க க்ளோஸ் அப்ராக்சிமேட்லி ஸோ எனி சார்ட் ஆஃப் இப்போ நான் சில பாடல்கள் கொடுப்பேன் சில பாட்டு வந்து ஹிட் ஆகும் சில பாட்டு வந்து ஹிட் ஆகாது ஸோ எல்லாம் என்னோட ஆனால் என்னோட அப்ரோச் எல்லா சாங்குக்குமே நான் என்ன அந்த சாங்க்க்கு நான் கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுப்பேன் ஸோ அந்த மாதிரி தான் ஸோ எனக்கு ஐ டோன்ட் இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு சாங் பிடிக்கலன்னா அதுல ஏன் பிடிக்கலன்றது அந்த கமெண்ட்ஸ்ல போய் பார்த்துட்டு ஐ கீப் ரீஒர்க்கிங் மை செல் அண்ட் மூவ் ஃபார்வர்ட் சார் கான்சர்ட்டுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல நம்ம டீம்ல இருந்து கூட சொன்னாங்க நிறைய சாங்ஸ் வந்து ரீமிக்ஸாக வரப்போகுது அந்த மாதிரி ஸோ அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்க சார் சில சாங்ஸ் நான் சூஸ் பண்ணி கான்சர்ட் கான்சர்ட் வேர்ஷனாக

இல்லைங்க சார் எப்பவுமே நான் உங்களை கேட்டால் என்ன சொல்லுவீங்கன்னா நான் கொஞ்சம் பிஸி அங்கே வர முடியல இங்கே வர முடியலன்னு ஆனால் இப்போ கேட்டீங்க இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன்ட்டு ஏன் நிறைய இடத்துல உங்களை பார்க்க முடியுது இல்லை இல்லை நிறைய இடத்துக்கு போகிறது இல்லை ஸோ ஹிந்தி சாங்ஸ் இருக்குமா இல்லை மோஸ்ட்டாக தமிழ் தான்

ஐ மீன் அவங்க என்ன ப்ரிஃபர் பண்ணோம் அதுக்கு நான் போகணும் போயிட்டு செஞ்சிடலாம்